மகா பெரியவா சரணம் தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று தலைப்பு பத்து தேவதாமூர்த்திகள் அவதார புருஷர்கள் கட்டுரை நூத்தி முப்பது பகுதி ஒன்று முருகனின் பூர்வ அவதாரம் சம்பந்தமூர்த்தி சுவாமிகளை பற்றி ஏதோ கொஞ்சம் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் குமாரிலப்பட்ட பேரை சிலராவது கேட்டிருப்பீர்கள் இப்போது யாருக்குமே தெரியாத இன்னொரு சுப்பிரமணிய அவதாரத்தை பற்றி சொல்லப் போகிறேன் ரொம்ப சமீப காலம் வரையில் எனக்கே இது தெரியாது சரியாக சொன்னால் இது சுப்பிரமணிய அவதாரம் இல்லை சுப்பிரமணியராக வருவதற்கு முன்னால் அவர் யாராக இருந்தார் என்று இந்த கதை சொல்கிறது இது எப்படி எனக்கு தெரிய வந்தது என்பதே ஒரு கதை மாதிரிதான் வியாசர் பிரம்ம சூத்திரம் என்று பரமாத்ம தத்துவத்தை பற்றி விசாரணை செய்து எழுதியிருக்கிறார் அதில் மூன்றாவது அத்தியாயம் மூன்றாவது பாகத்தில் முப்பத்தி இரண்டாவது சூத்திரம் ஓர் அதிகாரத்துடன் அவதரித்தவர்களுக்கு அதிகாரம் வரையில் சரீரத்தில் இருப்பு உண்டு என்று சொல்கிறது இதற்கு பாஷ்யம் பண்ணும் போது நம் ஆசாரியால் பிரம்மாவின் மானச புத்திரரான சனத்குமாரர் கூட தானே ருத்ரனுக்கு வரம் கொடுத்து விட்டு அதற்காக ஸ்கந்தனாக புறப்படுத்தார் என்று திருஷ்டாந்தமாக சொல்லியிருக்கிறார் சனத்குமாரராவது பரமேஸ்வரனுக்கு வரம் தருவதாவது அதற்காக மறுபடி பிறப்பதாவது அதுவும் சாட்சாத் ஸ்கந்தனாக இது எந்த பிராணத்தில் இருக்கிறது என்று எனக்கு தெரியாமல் இருந்தது பண்டிதர்களை விசாரித்து பார்த்து தெரியவில்லை ஆஞ்சநேய சுவாமிகளும் ரொம்ப விசாரித்து விட்டு பதினெட்டு பிராணங்களையும் பார்த்து தமிழில் சுருக்கி போட்டிருக்கிற சோமதேவ சர்மாவிடம் இந்த காரியத்தை கொடுத்தார் சர்மா எனக்கு பிச்சை பண்ண வந்த போது பெரிய பிச்சையாக இந்த டிஸ்கவரியை சொன்னார் திரிபுரா ரகசியம் என்ற கிரந்தத்தில் மகாத்மிய காண்டம் முப்பத்தேழாம் அத்தியாயத்தில் இது நீல நெடுக பெரிய கதையாக சொல்லி இருக்கிறது கதைக்கு வருகிறேன் பிரம்மாவின் மனசிலிருந்து உதித்தவர் சனத்குமாரர் அவர் பிரம்மஞானி சுகாச்சாரியார் மாதிரி உள்ளும் புறமும் எல்லாம் ஒன்று என்று சதா காலமும் உணர்ந்திருந்தவர் இப்படிப்பட்டவருக்கு விசித்திரமாக ஒரு நாள் ஸ்வப்னம் வந்தது ஸ்வப்னத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்தது அதில் சனத்குமாரர் தேவ சேனாதிபதியா சேனாபதியாக யுத்தம் செய்து அசுரர்களை எல்லாம் சமகரிக்கிறார் விழித்தெழுந்ததும் அவருக்கே ஆச்சரியமாக இருந்தது தகப்பனாரான பிரம்மாவிடம் போய் சொப்னத்தை சொல்லி அதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார் குழந்தை நீ பூர்வ ஜென்மத்தில் வேத அத்தியனம் செய்தாய் அதில் தேவாசுர யுத்தம் என்று வருவது உன் மனசில் ஆழ பதிந்து விட்டது வேத யக்னங்களால் ஆராதிக்கப்பட்டு அனுகிரகம் செய்கிறவர்கள் தேவர்கள் இவற்றை அழிக்க நினைக்கிறவர்கள் அசுரர்கள் உனக்கு வேதத்தில் இருந்த ஆழ்ந்த பிடிமானத்தால் அசுரர்களை எல்லாம் நாமே செய்து விட மாட்டோமா என்று பூர்வ ஜென்மத்தில் ஆத்திரப்பட்டாய் அந்த நினைப்பு தான் இந்த ஜென்மாவிலும் தொடர்ந்து வந்து சொப்னமாக வெளியாகி இருக்கிறது என்றார் பிரம்மா சனத்குமாரரிடம் பிரம்மா உனக்கு எந்த உன் எண்ணம் உண்டானாலும் அது வாஸ்தவத்திலேயே நடந்துவிடும் அதனால் நீ யதார்த்தமாகவே ஒரு நாள் தேவ சேனாதிபதியாக அசுர சம்ஹாரம் செய்யத்தான் போகிறாய் இந்த ஜென்மாவில் நீ தேவராவது அசுரராவது எல்லாம் ஒரே பிரம்மம் என்று இருப்பதால் இன்னொரு ஜென்மா எடுத்து இதை செய்யப் போகிறாய் என்றார் வாக்கு மனம் சரீரம் மூன்றும் ஒருத்தருக்கு சத்தியத்திலேயே பிரதிஷ்டையாகிவிட்டால் அப்படிப்பட்டவர் உத்தேசிக்காமலே அவருக்கு ஒரு பெரிய சக்தி வந்துவிடும் அதாவது அவர் சத்தியத்தை தான் சொல்ல வேண்டும் என்றில்லாமல் அவர் எது சொன்னாலும் அதுவே சத்தியமாகிவிடும் தவறுதலாகவோ தெரியாததாகவோ அவர் உண்மைக்கு விரோதமாக ஒன்றை சொன்னால் கூட வாஸ்தவத்தில் அப்படியே நடந்துவிடும் பரம சத்தியத்திலேயே ஸ்திரமாக நின்ற சனத்குமாரர் எதை நினைத்தாலும் சொப்பனத்தில் நினைத்தால் கூட அதுவே சத்தியமாகிவிடும் இந்த சமாச்சாரம் தெரிந்து கொண்ட சனத்குமாரர் ஆத்மா ராமராக தன்னில் தானாக அனுபவித்துக் கொண்டு பழையபடியே உட்கார்ந்து விட்டார் லோகமெல்லாம் அவருக்கு சொப்பனமாகிவிட்டதால் தன் சொப்னத்தை பற்றி அவர் நினைக்கவே இல்லை ஆனால் இவர் சொப்னத்தில் நினைத்த நினைப்பு அசத்தியமாக போய்விடக் கூடாதே என்று பரமேஸ்வரனுக்கு விசாரம் விட்டது அதனால் இவர் தரிசனத்துக்காக தபஸ் பண்ணாத போதே அவராக பார்வதி சமேதராக இவருடைய ஆசிரமத்துக்கு வந்து விட்டார் சனத்குமாரருக்கோ மரம் மட்டையிலிருந்து சகலமும் ஒரே பிரம்மமாகத்தான் தெரிந்தது பிரம்மத்தில் உசந்த பிரம்மம் தாழ்ந்த பிரம்மம் என்று உண்டா என்ன எல்லாம் பிரம்மம் என்ற மாதிரியே பரமேஸ்வரனும் பிரம்மமாக தெரிந்தார் அவரை உபசரிக்க வேண்டும் பூஜை பண்ண வேண்டும் என்ற எண்ணமே சனத்குமாரருக்கு கொஞ்சம் கூட உண்டாகவில்லை அவர் தம்பாட்டுக்கு உட்கார்ந்தது உட்கார்ந்தபடி இருந்தார் பார்மதி பரமேஸ்வரன் ரொம்ப நேரம் நின்று பார்த்தார்கள் ஒரு பலனும் இல்லை இப்படி மகா ஞானியாக ஒரு பிள்ளை இருப்பதை பார்த்து அவர்களுக்கு பரம பிரீத்தி இருந்தாலும் ஈஸ்வரன் பொய்க்கோபத்துடன் ஞானி என்ற அகங்காரம் தானே உனக்கு நாங்கள் லோகத்தின் மாதாபிதாக்கள் வந்திருக்கும் போது அவமதித்து விட்டாயே நான் சாபம் கொடுத்தால் என்ன செய்வாய் என்று கேட்டார் சனத்குமாரர் பயந்து விடவில்லை அலட்சியமாக நீ சாஷாத் மகா கோபிஷ்டரான ருத்ரராக இருந்து சாபம் தான் கொடும் அது ஆத்மாவை பாதிக்காது என்று சொல்லிவிட்டு நிச்சந்தையாக இருந்தார் அடதா எப்பேற்பட்ட உண்மையான ஆத்ம ஞானி என்று ஈஸ்வரனுக்கு ரொம்ப சந்தோஷமாகிவிட்டது இன்னும் கொஞ்சம் பரீட்சை பார்த்து பூராவும் ஞானிதானா என்று தெரிந்து கொள்வோம் என்று நினைத்து அப்பா உன்னுடைய ஞானத்தை நான் ரொம்பவும் மெச்சுகிறேன் என்ன வேண்டுமானாலும் வரம் கேள் தருகிறேன் என்றார் சனத்குமாரர் சிரித்தார் உன் வரத்தை நீரே வைத்துக் கொள்ளும் எதை அடைந்த பின் இன்னொன்று வேண்டும் என்ற ஆசை அவலேசமும் இருப்பதில்லையோ அப்படிப்பட்ட நிறைந்த நிறைவாக இருக்கிற எனக்கு வரத்தினால் ஆக வேண்டியது கடுகத்தனை கூட இல்லை என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார் அதற்கும் ஒருபடி மேலே போனார் பரமேஸ்வரா நீ பேசுவதிலிருந்து பார்த்தால் நீதான் வரம் சாபம் இதுகளிலெல்லாம் ஏதோ அர்த்தம் இருக்கிறது என்று நினைப்பதாக தெரிகிறது அப்படியானால் சரி உனக்கு ஏதாவது வர வேண்டுமானால் கேள் தருகிறேன் என்றார் சனத்குமார் சொன்னதை கேட்டு ஈஸ்வரனுக்கு பெருமையாக இருந்தது நம் குழந்தை நம்மிடம் தாட்பூத் செய்தால் நமக்கு சந்தோஷமாகத்தானே இருக்கும் சர்வலோக மகேஸ்வரனான அவர் ரொம்பவும் தலைந்து தம்மை சிறியவராக்கி கொண்டு சனத்குமாரிடம் வரம் கேட்டார் அவருடைய சொப்னத்தை நிஜமாக்க இதுவே வழி என்று நினைத்து கேட்டார் அப்பா இப்பேற்பட்ட மகா ஞானியான நீ பிரம்மாவுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறாய் பிரம்மா செய்த பாக்கியம் எனக்கும் கிடைக்கும்படியாக வரம் கொடுப்பாய் இன்னொரு ஜென்மாவில் நீ எனக்கு புத்திரனாக பிறக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்றார் ஆகா உனக்கு பிள்ளையாக பிறக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டார் சனத்குமாரர் ஞானம் வருகிற வரையில்தான் என்னை பிறவி வேண்டாம் என்று அழுவோம் ஞானம் வந்துவிட்டால் எப்போதும் ஆனந்த சாகரம்தான் ஜன்மா கின்மா எல்லாம் அதில் ஒரு சின்ன குமிழி மாதிரிதான் அது வேண்டும் வேண்டாம் என்பதெல்லாம் ஒரு பொருட்டாகவே தெரியாது சனத்குமார் சொல்வதெல்லாம் சத்தியமாகிவிடும் அல்லவா இப்போது ஈஸ்வரனை மட்டும் பார்த்து உனக்கு பிள்ளையாக பிறப்பேன் என்றார் அம்பாளையும் சேர்த்து உங்களுக்கு பிள்ளையாக பிறப்பேன் என்று சொல்லவில்லை இதையும் சனத்குமாரர் யோசித்து பார்த்தார் சனத்குமாரருக்கும் தான் பார்வதியை நீக்கி பரமேஸ்வரனுக்கு மட்டும் பிள்ளையாக பிறப்பதாக சொன்னதிலும் ஒரு நியாயம் தெரிந்தது அவருக்கு எவரிடமும் நிர்பயந்தான் அதனால் அந்த நியாயத்தை வெளிப்படையாகவே சொன்னார் கேட்காதவர் கொன்றை தரக்கூடாது என்று சாஸ்திரம் அந்த நியாயப்படி நீதான் என்னிடம் வரம் கேட்டாயே தவிர பார்வதி கேட்கவில்லை ஆகவே உனக்கு மட்டும் பிள்ளையாக பிறப்பேன் நீ மட்டுமாக என்னை எப்படி உப்பவிக்க செய்வாயோ அப்படி செய்து கொள் என்று சுவாமியிடம் சொன்னார் இதை கேட்டதும் அம்பாளுக்கு ரொம்ப ஏமாற்றமாக பரம துக்கமாக ஆகிவிட்டது லோகத்தில் உள்ள சமஸ்த ஜீவராசிகளும் அவள் குழந்தைகள்தான் என்றாலும் இது அந்த ஞானாம்பாளுக்கே தெரியும் என்றாலும் இப்படிப்பட்ட ஒரு பிரம்மஞானி மறுபடியும் பிறக்கிற போது அவன் நேராக தனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று அவளுக்கும் ஆசை இருந்தது இவர் சாஸ்திரத்திலிருந்து நியாயம் காட்டின மாதிரி அவளும் காட்டி தர்க்கம் பண்ணினாள் சாஸ்திரங்களில் பதியையும் பத்தினியையும் ஒன்றாகத்தான் சொல்லியிருக்கிறது பதி பிரார்த்திப்பதெல்லாம் பத்தினியையும் உத்தேசித்தான் ஆனதால் நான் தனியாக வரம் கேட்க வேண்டும் என்றில்லை அவர் கேட்டதாலேயே நீ எனக்கு புத்திரனாக வரத்தான் வேண்டும் என்று ரைஸ் கேட்டார் சனத்குமாரர் யோசித்தார் அம்மா நீ சொல்வது நியாயம்தான் இருந்தாலும் நான் ஈஸ்வரனிடமிருந்து உட்பகிப்பது இன்னொரு திணிசில் எனக்கு திருப்தி தருவதாக இருக்கிறது எல்லாம் பிரம்மம் என்று எனக்கு தெரிந்தாலும் அதற்கே நீங்கள் இரண்டு பேரும் எனக்கு இத்தனை டைட்டில் கொடுத்தாலும் ஒரு விஷயத்தில் எனக்கு பக்குவம் வரவில்லை அதாவது ஸ்ரீ புருஷ சம்பந்தத்தில் நாம் பிறப்பவாவது பிறப்பதாவது கற்பவாசம் செய்து கீழ்முகமாக ஜனிப்பதாவது என்று இன்னமும் எனக்கு அறிவறுப்பாகத்தான் இருக்கிறது பிரம்ம ஞானிக்கு இப்படி இருக்க கூடாதுதான் ஆனால் ஏனோ இருக்கிறதே அதனால் இதை சொல்கிறேன் ஆகையால் நீ பெரிய மனசு பண்ணி உன் பதி மட்டுமே என்னை ஜனிக்க செய்வதற்கு அனுமதி தர வேண்டும் என்றார் ஆனால் அம்பாளுக்கு மனசு வரவில்லை யோசித்து பார்த்து கடைசியில் ஒரு ராஜிக்கு காம்பிரமைஸுக்கு வந்தார்கள் ஆதியில் பரமேஸ்வரன் பஸ்மாசுரனுக்கு வரம் தந்திருந்தார் இந்த வர பலத்தால் அவன் யார் தலையில் கை வைத்தாலும் அவர் பஸ்மமாகி விடுவார் வரம் பழிக்கிறதா என்று பரமேஸ்வரனிடமே பரிச்சை பார்க்க வந்தான் அசுரன் உடனே அவர் அந்த தான அந்தத்தானமாகிவிட்டார் அந்த சமயத்தில் அம்பால் ஏதோ லீலா நிமித்தம் தன்னுடைய சர்வத்தை மறைத்து கொண்டு சாதாரண ஸ்திரீ மாதிரி இருந்தாள் எனவே திடீரென்று பரமேஸ்வரனின் சரீரம் மறைந்ததை பார்த்ததும் அவளுக்கு பகீர் என்றது பதிவிரதார் ரத்தினமான ஈஸ்வரனின் பிரிவை தாங்க முடியவில்லை அப்போதே அப்படியே உருகிவிட்டாள் யதார்த்தத்திலேயே அவளுடைய சரீரம் உருகி ஒரு ஜலாய ஜலாசயமாக நீர்நிலையாக ஆகிவிட்டது அதுதான் சரவணப்பைகை பிறகு பஸ்மாசுரன் மறைந்து சுவாமி சரீரத்துடன் வந்ததும் அம்பாலும் தன் திவ்ய தேகத்தை எடுத்துக்கொண்டால் இருந்தாலும் அவளுடைய பதிவிரதா தர்மத்துக்கும் பிரேமைக்கும் அடையாளமாக சரவணப்பையையும் அழியாமல் இருக்கும்படியாக அனுகிரகித்தாள் சரவணம் சாட்சா இவள் சரீரம்தான் அது இப்போது நினைவுக்கு வந்தது அதனால் சரத்குமாரர் அடுத்த ஜென்மாவில் பரமேஸ்வர தேஜஸாக ஜனித்து விடுவதென்றும் பிறகு அதை அம்பால் சரவணம் என்ற தன் சரீரத்தில் தாங்கி சுப்பிரமணிய ஸ்வரூபமாக்கித் தருவதென்றும் முடிவு செய்து கொண்டார்கள் இதன்படியே பிற்பாடு ஈஸ்வரன் தன் நெற்றி கண்களிலிருந்து பொறிகளை வெளியிட்டார் தான் இப்படி ஆவிர் அந்த தேஜஸ்தின் உக்கரத்தை எவராலும் தாங்க முடியவில்லை முதலில் கங்கை தாங்க பார்த்தால் முடியவில்லை அப்போது பிரம்மாவளிடம் இதை கொண்டு போய் சரவணத்தில் என்றார் ஆனானப்பட்ட இன்னாலே தாங்க முடியாத உக்கிர ஜுவாலையை அந்த சின்ன பொய்கை எப்படி தாங்கும் என்று கங்கை அவரை கேட்டார் அவர் சரவணம் என்பது சாட்சாத் பராசக்தியின் சரீரமாகும் அது ஒன்றாலேயே ஈஸ்வர தேஜஸை தாங்க முடியும் என்றார் இதன்படியே கங்கை செய்ய சரவண பவனாக முருகன் அவதரித்தான் பிறகு சனத்குமாரர் கண்ட ஸ்வப்னப்படி தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதியாகி அசுரர்களை சமூலம் இருந்த இடம் தெரியாமல் சமஹாரம் செய்து சர்வகோல் லோகங்களையும் ரட்சித்தான் இந்த சரவண பவன் அவருக்கு எத்தனை பெயர்கள் இருந்தாலும் இதுவே சடாச்சரி ஆரழுத் என்று மந்திரமாக இருக்கிறது சரவணமாக இருக்கும் அம்பாளின் மகிமை தொடரும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காஞ்ச காமகோடி சங்கர